வணக்கங்க. சக்கரை பொங்கல், பூரி, தக்காளி சாப்பாடு, கேசரி, இட்லி, மெதுவடை, சைவ பிரியாணி, தயிர் பச்சடி, வாழைப்பழம், ஒயிட் ரைஸ், சாம்பார், கூட்டு, பொரியல், பால், டீ, காஃபி, சுக்கு காஃபி, பிஸ்கட், தண்ணீர் பாட்டில், சிப்ஸ் பாக்கெட், மோர் பாக்கெட், ஜூஸ் பாக்கெட். இதெல்லாமே விருந்தில் போட்ட கேட்ரிங் மெனு கிடையாது.
குப்பைங்க.
குப்பையிலிருந்து நான் வீடியோ எடுத்த மெனு லிஸ்ட்டு தாங்க இது. ஒரு இடத்துல சக்கரை பொங்கலும் பூரி கொடுக்குறாங்க, அதை வாங்குறாங்க. ஒரு இரநூறு அடி தள்ளி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் தக்காளி சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த சக்கரை பொங்கலையும் பூரியும் கீழே போட்டுட்டு தக்காளி சாப்பாடு வாங்குறாங்க. அதை வாங்கிட்டு இன்னொரு நூறு இரநூறு அடி தள்ளி போனோம்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சட்னி சாம்பார் கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, தக்காளி சாப்பாடு கீழே போட்டு இட்லி கொண்டுட்டு போகிறாங்க. இட்லி வாங்கிட்டு நடக்கிறாங்களா, அதை தான் சாப்பிட்றாங்களா? கிடையவே கிடையாதுங்க. இன்னொரு இரநூறு அடி தள்ளி பார்த்தீங்கன்னா சைவ பிரியாணி கொடுக்குறாங்க, காளான் பிரியாணி கொடுக்குறாங்க, தயிர் பச்சடி கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இட்லி சட்னி கீழே போட்டுட்டு அதை வாங்கிட்டு போகிறாங்க. அதை சாப்பிட்றாங்கன்னு நினச்சின்னா கிடையவே கிடையாதுங்க, அதையும் கீழே போட்டு தான் போகிறாங்க. வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டத்துலங்க நிறைய விவசாயிங்க தற்கொலை செஞ்சது போக மீதி இருக்கிறவங்க தான் விவசாயத்தை பார்க்குறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா தங்களையும் காப்பாற்றி தங்கள் விவசாயத்தையும் காப்பாற்றிட்டு பெரும் போராடி தான் இந்த நெல் காய்கறியெல்லாம் விளைவிக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுற பொருளை இப்படி வேஸ்ட் பண்ணலாம் எப்படிங்க? இது நியாயம்?
மா.
ரொம்ப வருஷம்லாம் கிடையாதுங்க. வெகு சீக்கிரத்திலேயே சோத்துக்கு பஞ்சம் வரப்போகுது. மூணு வேளையும் பார்த்தீங்கன்னா மாத்திரை சாப்பிட போகிறாங்க, விட்டமின் மாத்திரை. விண்வெளியில் அப்படி தான் சாப்பிட்டு இருக்கிறாங்க. காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, நைட்டு ஒன்றுன்னு. அதே மாதிரி தான் நாமளும் சாப்பிட போகிறோம். அது ரொம்ப வருஷம்லாம் கிடையாதுங்க, வெகு சீக்கிரத்தில் நடக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா விளை நிலத்தையெல்லாம் பில்டிங் பண்ணிட்டாங்க, மழையும் பெய்யறதில்ல, விவசாயமும் கிடையாது, விவசாயிகள் நிறைய பேர் அழிஞ்சிட்டாங்க. அப்புறம் எப்படிங்க சோறு காய்கறிலாம் வரும்? அதனால் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாமே சாப்பிட்ட கடைசி தலைமுறை நம்மளாக தான் இருப்போம். கடைசியாக மியூசியத்தில் தான் இந்த நெல் காய்கறியெல்லாம் பார்ப்போம்னு நினைக்கிறேன். துப்புரவு தொழிலாளிங்க கஷ்டத்தை கொஞ்சம் நினச்சி பாருங்க. கையில் க்ளவுஸ் இல்லாமல், மூக்கில் மாஸ்க் இல்லாமல் இதெல்லாம் எடுக்கிறாங்க. பாவம் இல்லையா அவங்கெல்லாம்? அவங்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா அப்பா, தாத்தா ஆயா, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி நினச்சி பாருங்க. அந்த கஷ்டம் உங்களுக்கு நல்லாவே புரியும். இதில் பெரிய பிரச்சனை என்னென்னா, சோறு தனியாக, தட்டு தனியாக, பேப்பர் தனியாக, பிளாஸ்டிக் தனியாக, கப்பு தனியாக பிரித்து போடணும். ரொம்ப ரொம்ப சிரமமான வேலைங்க. நூற்றுக்கணக்கான துப்புரவு தொழிலாளி வேலை செய்கிறாங்க. அவங்க கஷ்டம் பெரிய பயங்கரமான கஷ்டம், வார்த்தையில் சொல்லவே முடியாது. ஒரு கிலோமீட்டர்லேயே இவ்வளோ குப்பை சோறு போடுறாங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் இருக்கிற பழனி வரைக்கும் எத்தனை கிலோ கணக்கில் டன் கணக்கில் சாப்பாட்டை கொட்டுவாங்க, குப்பையை கொட்டுவாங்க நினச்சி பாருங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானம் பண்ணுற எல்லாருமே பணக்காரங்க கிடையாதுங்க. இல்லாதப்பட்ட ஏழை பாளைங்க தான் கடனை வாங்கி அன்னதானம் பண்ணுறாங்க. குடும்பத்தோட காலையில் நேரமாக எந்திரிச்சு ஆளுங்களை வேலைக்கு போட்டு இவங்களும் சமையல் பண்ணிங்க சிரமம் பார்க்காம வருஷம் வருஷம் தவறாமல் இந்த அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிடாம குப்பையில் கொட்டுனா அவங்க மனசு என்ன துடி துடிக்குங்க. அதை கொஞ்சம் நினச்சி பாருங்க. பாருங்க, பாலத்து நடபாத செவுத்துலையும் சரிங்க, பாலத்து கைப்பிடி செவுத்துலையும் சரிங்க, வரிசையாக சாப்பாடை வச்சுருக்கிறாங்க. ஒரு வாக்கோர திங்கலிங்க, அப்படியே முழுசு முழுசாக வச்சுக்கிறாங்க. பார்க்குறது ரொம்ப டென்ஷன் ஆகுது. இந்த சோறு இல்லாமல் எத்தனையோ வயசான பெரியவங்களாக இருக்கிறாங்க, ஏழை பாளைங்களாக இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமங்க அப்படி அப்படியே அப்படி அப்படியே முழுசாக வச்சுருக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் முழு சாப்பாடே வச்சுட்டு போயிட்டாரு. ரொம்ப டென்ஷன் ஆகுது.
பழனி பாத யாத்திரை போகிற ஒரு பெண் பக்தர் ஒருத்தருங்க, நான் வீடியோ எடுக்கிறப்ப என்னன்னு கேட்டாங்க, எப்படின்னு அவங்க ரொம்ப ஆதங்கப்பட்டாங்க. அவங்க என்னன்னு சொல்கிறாங்க கேளுங்க, சொல்லுங்கம்மா.
தயவு செஞ்சு சாப்பாடு அப்படி யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அதை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. நிறைய பக்கம் போடுறாங்க, இதை வாங்கி வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சாப்பாடு நம்ம தட்டுல வர்றதுக்கு அது எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நெல் வந்து அரிசி ஆகி சாப்பாடா வருதுங்கிறது நமக்கு தெரியும்.
எத் விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ஆனா ஏன் இப்படி பண்றீங்கன்னு புரியல.
ஆ ஆ
இதோட அருமை உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். நீங்க எதை நினைச்சு இப்படி வேஸ்ட் பண்றீங்கன்னு தெரியல. சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணா அன்னதோசைன்னு ஒரு தோசை இருக்கு, அது கண்டிப்பா நம்மளை பிடிக்கும்.
கரெக்ட்.
அதனால எத்தனையோ பேர் இது ஒரு வேளை சாப்பாடு இல்லாம எத்தனை பக்கம் போய் கையேந்தி நிக்கிறோம். இந்த மாதிரி பண்ணாதீங்க. கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், அது வந்து சாப்பாட்டுக்காக தான். எவ்வளவு சாப்பாடுங்க பாருங்க, நடுவுல இப்படி வச்சுட்டு போயிருக்கீங்க. மனசாட்சிங்கிறது இருக்கா இல்லையானே தெரியல. ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு புரியல. வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கோங்க. சாப்பிட முடியலன்னா வேற யாருக்காவது கொஞ்சம் கூட கொடுங்க. ஒரு பிளேட் வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து இன்னும் சாப்பிடல, இவங்க பசியோடு இருக்கிறாங்க. இந்த சாப்பாடை பார்த்துன்னு மனசு அங்கலாப்பெல்லாம் இவங்க பேசுகிறாங்க.
ஏன் இப்படி பண்றீங்க?
தயவு செஞ்சு உணவை வேஸ்ட்டு பண்ணாதீங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறாங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றிங்கம்மா.
சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணால் அன்னதோஷம் பிடிச்சிக்கும், ரொம்ப சிரமப்படும் சோத்துக்கே அப்படின்னு இந்த அம்மா சொன்னது வந்து எனக்கே புதுசாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி தான் நான் கேள்வியே படுறேன். இங்கே பாருங்க, உடைக்காத பிஸ்கட் பாக்கெட்டு, மோர் பாக்கெட்டு, சிப்ஸ் பாக்கெட்டு, தண்ணி பாட்டில் வரிசையாக போட்டுக்கிறாங்க. தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம்னு வறுமையிலேயே வாழ்ந்து வறுமையிலேயே மறைஞ்ச பாரதியார் பாடியிருந்தார்.
தனி
அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்து இந்த காட்சியெல்லாம் பார்த்துருந்தாருன்னா என்ன பாடியிருப்பார் நீங்களும் நினைச்சு பாருங்க. நடப்பயணம் போகிற வழியிலிங்க சில இடத்துல வாழை இலை போட்டு சாப்பாடு பரிமாறுறாங்க. அங்கே கூடங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறாங்க.
ஒரு
பிரெட்டு கம்பெனிங்க, பெரிய கம்பெனி, முழு நீள பண்ணு பக்தர்களுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. இவங்க வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு இப்போ சின்ன பீஸாக கொடுக்குறாங்க, அதை கூட வேஸ்ட் பண்ணி கீழே போடுறாங்க. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு சின்ன கற்பனை தான்.
யாரு
இப்படி போகிற வழியெல்லாம் சோறு கொடுக்குறத நிறுத்திட்டாங்கன்னா இவ்வளோ கூட்டம் போகுமா? முக்கால்வாசி கூட்டம் போகாதுங்க, கால்வாசி கூட்டம் தான் போகும். ஏன்னா தலைக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ணி உண்மையான பக்தர்கள் மட்டும்தான் போவாங்க.
இப்படி.
இப்படியே பழனி போகிற வரைக்கும் சாப்பிட்ற பொருளை வேஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா பழனி முருகன் உங்களுக்கு வரம் தருவார்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக தரமாட்டாருங்க. கடுப்பாய் தண்டனை தான் தருவார். எது எப்படியோங்க, நடந்து பழனி போகிறவங்க பத்திரமா பாதுகாப்பாக ரோட்டாக நடந்து போங்க. குறிப்பாக சாப்பிட்ற உணவுப் பொருளை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக என் மனசில் உறுத்திட்டு இருந்த விஷயம் தான் இதுங்க. யாராவது தப்பாக நினச்சா மன்னிச்சுக்கோங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.